வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் அனைவருக்கும் கேஸ் சிலிண்டர் ரத்தா மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா காணொலிக்கு லைக்கு கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களுடைய கைரேகையை உறுதி செய்யாவிட்டால் கேஸ் நிறுவனத்திடமிருந்து வழங்கக்கூடிய கேஸ் விநியோகம் இனிமேல் செய்யப்படாது, அதாவது ரத்து அப்படின்ற மாதிரி ஒரு வதந்தி தகவல் வேகமாக பரவி வருகிறது மக்களே. உண்மையில் இது உங்களுக்கு கேஒய்சி அப்டேட்டிற்கான ஒரு செயல்பாட்டாகும். அப்போ ரத்து செஞ்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. காணொலியை முழுமைக்கும் பாருங்க மக்களே. ஆதார் அட்டை K Y C, PAN card K Y C, FASTag K Y C, பல கட்டங்களாக இந்திய மக்களுக்கு அவர்களுடைய கேஒய்சி தகவலை அப்டேட் செய்யும்படி இந்திய அரசாங்கங்கள் வலியுறுத்தி வருகிறது. அந்த ஒரு வகையில் தான் இப்போது கேஸ் சிலிண்டருக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் அவர்களுடைய கேஒய்சி தகவலை அப்டேட் செய்யும்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கேஸ் சிலிண்டர் கேஒய்சி அப்டேட் செய்யப்படவில்லை என்றால் இனி கேஸ் சிலிண்டர் விநியோகம் செய்யப்படாது என்ற ஒரு தகவல் வதந்தியான தகவல் மக்களே. அதாவது உங்களுக்கு ரத்து செய்யப்படாது, விநியோகம் செய்யப்படாது அப்படின்னு சொன்ன தகவல் போலியான தகவல் மக்களே. ஆனால் உங்கள் வங்கி கணக்கிலிருந்து வரவு வைக்கப்படக்கூடிய மானியம் தடை பெற அதிக வாய்ப்புள்ளது என்பதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கேஒய்சி அப்டேட் செய்யாத நபர்களுக்கு அதாவது மாதாந்திர மானியம் இனி கிடைக்காமல் போக அதிக வாய்ப்புள்ளது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆகையால் உடனே உங்களுடைய கேஸ் சிலிண்டர் தகவல் கேஒய்சி தகவலை அப்டேட் செய்யணும். ஏன்னா மானியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களுக்கு கேஒய்சி தகவலை அப்டேட் செய்ய கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களுடைய ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, வங்கி பாஸ்புக் மற்றும் கேஸ் சிலிண்டர் முக்கியமான ஆவணங்கள் அனைத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள உங்களுடைய சிலிண்டர் நிறுவனத்தில் சேவை மையத்தை அணுகி ஆவணங்களை சமர்ப்பித்தா கேஒய்சி தகவல் அப்டேட் செய்யலாம் மக்களே. இதெல்லாம் எப்படி வெயிலில் அடிக்கிற வெயிலில் இதனால் நான் எப்படி வெளியே போயிட்டு கேஒய்சி அப்டேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கான சேவை ஆன்லைன் மையத்திலையும் இருக்குது மக்களே. அதனால் my LPG dot in அப்படின்ற ஒரு வெப்சைட்டை பார்வையிடுவதன் மூலியமாக நீங்கள் ஆன்லைன் மூலியமாக சரிபார்க்கப்படும். அப்படி இல்லைனா எப்படி அப்டேட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதற்காகவும் தனியாக வீடியோ போடலாம். அதனால் கமெண்ட்டில் தெரிவியுங்க. நன்றி மக்களே, காணொலியை ஷேர் பண்ணி விட்டுருங்க.